இன்றைக்கு தமிழ்நாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, இருக்கின்ற முன்னேற்றமெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு உரியது அல்லையே. வந்தார்கள், வாழ்கின்றார்கள், ஆனால் இந்த நாட்டிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கும் ஏழைகளாக இருக்கின்றார்களே என்கின்ற வருத்தத்தின் வெளிப்பாடுதான் கடந்த காலங்களை நினைக்கின்ற பொழுது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நம் முன்னே வந்து நிற்கின்றார். அவர் கட்டிய எத்தனை அணைகள், எத்தனை சாலைகள், எத்தனை பள்ளிக்கூடங்கள், எத்தனை அறிவியல் அறிஞர்களை உருவாக்கிய காலம் அல்லவா அது. அந்த அறிஞர்களை எல்லாம் உருவாக்கிய கல்வி சாலைகளை தோற்றுவித்த நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு நாமெல்லாம் நன்றிக்கடன் பட்டிருக்கின்றோம் என்பதுதான் இன்றைக்கு அவரை நினைத்து கொண்டு அவரை பற்றி பேச வேண்டும் என்பது. மனிதர்கள் பிறந்துவிட்டால் பிறக்கின்ற பொழுதே நமக்கு இறுதி ஒரு நாள் என்பதை எழுதி வைக்கின்றது இயற்கை. தோன்றியதெல்லாம் மறைந்து போய்விடுகின்றது. காலையிலே உதித்த சூரியன் மாலையிலே காணாமல் போய்விடுகின்றார். இரவிலே வருகின்ற நிலவு அன்றாடம் தேய்ந்து தேய்ந்து வளர்ந்து வளர்ந்து அழுது கடைசியாக பகலிலே வருகின்ற பொழுது ஒளி இல்லாமல் போய்விடுகின்றது. இந்த நிலைகளைப் போலத்தான் மனிதர். ஆனால் வெற்று கூச்சல்கள் இன்றைக்கு நடமாடுகின்ற அரசியல் களமாக தமிழ்நாடு இருக்கின்றது. இதுவரையிலே யாருமே எதுவுமே செய்யாமல் தங்களுடைய பதவி காலங்கள் முழுவதையும் தங்களுக்குரியதாக ஆக்கி கொண்டு ஏழைகளை பற்றி சிந்திப்பதில்லை, மக்களை பற்றி சிந்திப்பதில்லை, மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை பற்றி பேசுவதில்லை, அவர்களுக்கான ஒதுக்கீடுகள் எல்லாம் போய் சேர்ந்திருக்கின்றதா என்கின்ற கணக்கு வழக்குகள் இல்லை. மக்களை எத்தனை வகையிலே பிரிக்க முடியுமோ அத்தனை வகையிலே பிரித்துவிட்டு தாங்கள் மட்டுமே வாழ்கின்ற ஒரு நாடாக இன்றைக்கு ஆளுகின்ற கட்சிகளும் எதிர்கட்சிகளும் அன்றாடம் சண்டை கூச்சல்களாக விளம்பரத்தின் மேலே செய்தித்தாட்களை பார்க்கின்ற பொழுது எல்லாம் விளம்பரமாக, விளம்பரம் பூச்சூடி அழகு பார்ப்பதைப் போல வெட்டுத்தனங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முளைவிட்டு அது மரங்களாக ஆகியிருக்கின்றது. இதுவெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு பயன்படாதே என்கின்ற கவலைதான் நமக்கு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நினைக்கச் சொல்லுகின்றது.
ஏழைகள் இல்லாத நாடு இல்லை. ஆனால் ஏழ்மைதான் இன்றைக்கு நாட்டிலே இருக்கின்ற ஒரே ஒரு தொல்லை. எல்லோருக்கும் ஏழ்மை இல்லை. கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் உழைக்கின்றவர்களுக்கும் உழைக்காதவர்களுக்கும் எல்லோருக்குமே எல்லாமே ஏமாற்றுத்தான். எந்த ஒரு நாடும் தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அதிகமாக படித்ததில்லை. பள்ளிக்கூடம் போனதும் 3ஆம் வகுப்பு வரையிலே. ஆனால் அவரை அவரே உயர்த்தி கொண்டார். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் எங்கே இருக்க வேண்டும் என்றால் அதை நிர்ணயிக்கிறது அவருடைய மனம்தான் நிர்ணயிக்கின்றது. பள்ளி இல்லை, பள்ளி படிப்பை 3ஓடு நிறுத்திவிட்டு போனவருக்கு வாழ்க்கைப்பட்ட இடம் அரசியல். அரசியல் என்றால் இன்றைக்கு இருப்பதை போன்று நிம்மதியான வாழ்க்கையில் அடிமைத்தனம் இருந்த நேரம் அது. ஆங்கிலேயர்கள் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருந்தார்கள். ஆங்கிலேயர்களிடம் இருந்து இந்த மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டம் நடந்த காலம். அவர் 9 ஆண்டுகள் சிறையிலே இருந்திருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை 9 ஆண்டுகள் சிறையிலே இருந்த பின்னால் அவர் வகித்த பதவி முதலமைச்சர் பதவியும் 9 ஆண்டுகள். அதாவது இயற்கை என்பது, இறைவன் என்பது ஒவ்வொருவருடைய உழைப்பிற்கும் தகுந்த மரியாதையை கொடுக்கும் என்பதனுடைய அடையாளம்தான் காமராஜர் அவர்கள். அந்த காமராஜருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு. முதலமைச்சராக வந்த பின்னால் என்ன என்ன செய்தார் என்பதை நாம் எல்லாம் இன்றைக்கு பட்டியல் போட்டால் இன்றைக்கு இருக்கின்ற எந்த அரசியல் கட்சி தலைவரும் பக்கம் வந்து நிற்க முடியாது. காரணம் என்னவென்றால், நடிப்பு என்ற ஒரு கலையை வைத்து கொண்டுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் நடக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் நடிகர்களை நம்பித்தான் வாக்களிக்கின்றோம். தமிழர்கள் சொல்லுவதெல்லாம் உண்மை என்று நினைக்கின்றோம். தமிழர்கள் இன்றைக்கு சினிமாக்காரர்கள் என்ன செய்தாலும் அது உண்மையாக இருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். நம்முடைய நம்பிக்கையை யாரிடம் கொடுக்கின்றோம்? நாடகக்காரரிடம் கொடுக்கின்றோம், வேடம் இடுகின்றவர்களிடம் கொடுக்கின்றோம், கூத்தடிப்பவர்களிடம் கொடுக்கின்றோம். அழகாக பாடுகின்ற யாரோ ஒரு பாட்டை, யாரோ எழுதிய கவிஞனுடைய பாடலை யாரோ பாட, இவர்களெல்லாம் ஆடி குதித்து நம்மையெல்லாம் மகிழ்விப்பதெல்லாம் உண்மை என்று நினைக்கின்றோம்.
அதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் மீண்டும் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிற்குள்ளே வட்டமிடுகின்றது. பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று ஒரு வீடு வைத்து கொள்ளவில்லை, தனக்கென்று திருமணம் செய்து கொள்ளவில்லை, தனக்கென்று எந்த உறவையும் பக்கத்தில் வைத்து கொள்ளவில்லை. தன்னுடைய அக்கா மகனாக இருந்த ஒருவர் அன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கேட்டு அலைந்த பொழுது அவருக்கு இடம் கொடுத்தவரையே கண்டித்து கொண்டார். எந்த தகுதியும் இல்லாமல் என்னுடைய அக்கா மகன் மச்சினன் என்பதற்காக நீங்கள் இடம் கொடுத்தீர்களே, இதெல்லாம் எப்படி என்று அவரை புறந்தள்ளிய பெருந்தகை. விளம்பரம்தான் இன்றைக்கு நாடாண்டு கொண்டிருக்கின்றது என்றால் அதை முன்கூட்டியே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வெறுத்தார். ஒரு தடவை அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது நேரு அவர்கள் கூப்பிட்டார் என்பதற்காக டெல்லி செல்கின்றார். டெல்லி சென்று ஓய்வறையில் இருந்துவிட்டு பாராளுமன்ற கட்டடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது அவருடைய பயணக்கார் வழியிலே நிறுத்தப்படுகின்றது. நிறுத்திய பின்னால் யாரோ ஒருவர் ஏறுகின்றார். யார் அவர் என்று தன்னுடைய வண்டியை ஓட்டி கொண்டு வந்த ஓட்டுநரிடம் கேட்கின்றார். ஐயா, அவர் நம்ம ஊர்க்காரர், தமிழ்நாட்டுக்காரர், இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய நிருபர். நாம் வந்திருக்கிற செய்தியெல்லாம் நான் அவருடைய செய்தித்தாளில் போடுவதற்காக வந்திருக்காரு. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து வரேன்னு எங்கிட்ட சொன்னார். அதனால் அவரை நான் நிறுத்தி அழைச்சிக்கிட்டேன் அப்படின்றார். அப்போ சொல்கிறாரு காமராஜரே, ஏம்பா நான் இவரை அழைச்சிக்கிட்டு போனால் அவர் என்ன சொல்லுவார்? நேரு மற்றவங்கள பார்க்குறவங்க, இவர் வரும்போதே ஒரு விளம்பரத்துக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வர்றாரு செய்தியாளரை, அப்படிதானே சொல்லுவாங்க. அப்போது எனக்கு என்ன மரியாதை, இந்த பதவிக்கு என்ன மரியாதை? முதல் வண்டியை நிறுத்த அவரை இறக்கி விடு, அப்புறம் நம்ம போகலான்னு போனார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் 9 வருடம் முதலமைச்சராக இருந்ததாக நாம் படிக்கின்றோம். அந்த 9வது ஆண்டு முடிகின்ற பொழுது இந்த நாட்டில் ஒரே பதவியை ஒரே வரை அனுபவிக்க கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் மாநாடு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகின்றது. அந்த தீர்மானம் பதவியை அனுபவித்தவர்களெல்லாம் பதவியை விட்டு இறங்கிவிட்டு மற்றவர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை புவனேஸ்வரத்தில் K plan, Kamarajar plan, Kamarajar திட்டம் என்று பெயரிட்டு அந்த மாநாட்டிலே முன்மொழியப்படுகின்றது. அது முன்மொழியப்பட்ட உடனே பெருந்தலைவர் காமராஜர், நான் 2 முறை ஏறக்குறைய முதலமைச்சராக இருந்து விட்டேன், அதனால் என்னுடைய பெயரிலே வருகின்ற திட்டத்திற்கு நானே மரியாதை செய்கின்றேன், முதல் மரியாதை. அதனால் நான் என்னுடைய முதலமைச்சர் பதவியை நான் இங்கேயே ராஜினாமா செய்கின்றேன் என்று செய்துவிட்டார். ஒருவரை போற்றுவதற்கு கூட அந்த மனிதன் சரியான அருகதை மிக்கவராக இருக்க வேண்டும். நாம் கண்டவர்களெல்லாம் போற்றுகிறோம். ஊழல் பண்ணுறவர்களுக்கு நாம் சிலை வைக்கின்றோம். ஊழல் பண்ணியவர்களுக்கு இன்றைக்கு பார்த்தால் கொடியேற்றுகின்றோம். தமிழ்நாடு அரசு முத்திரையிலேயே முதலமைச்சர் பக்கத்தில் முதலமைச்சராக அவருடைய அப்பா இருக்கின்றார், அவர்களுடைய படத்தை போட்டு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தன்னுடைய விளம்பரங்களிலே வெளியிடுகின்றது. இதுவெல்லாம் என்ன நியாயம்? ஜனநாயக படுகொலை போல இது. ஜனநாயகத்தை நாமே படுகொலை செய்கின்றோம். இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னர்களுடைய வாரிசுகள் தான் ஆளுவார்கள் என்பது தவறு. எல்லோருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாட்டில் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை வழிமொழிகின்ற முதலமைச்சராக இருக்கின்றவர்கள், பதவியிலே இருக்கின்றவர்கள், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கின்றவர்கள் பொது நோக்கோடு இல்லாமையால் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பின்பற்றுகின்றவர்கள் மிக குறைவாக இருக்கின்றார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் பெற்றதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதுதான் தமிழ் இனத்தினுடைய அடிப்படை பண்பாடு. தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தான் பெற்ற ஆட்சி பதவிகளெல்லாம் அடுத்த நிலையில் இருக்கின்ற மற்றவர்கள் பெற வேண்டும். அப்படி பெறுகின்ற நிலைக்கு மற்றவர்களை உருவாக்க வேண்டும். கட்சியிலே உருவாக்க வேண்டும், அமைச்சரவையிலே உருவாக்க வேண்டும், தேர்தல்களிலே உருவாக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதையெல்லாம் சொல்லாமல் சொல்லியவர், செய்யாமல் சொல்லவில்லை, செய்துவிட்டு சொல்லாமல் போனவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாம் நினைத்து கொண்டால் நமக்கு எத்தனையோ அடிப்படைகள்லாம் மறந்து போய்விட்டதே என்கின்ற கவலை. பெருந்தலைவர் காமராஜர் 3ஆம் வகுப்பு படித்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் பிறந்த விருதுபட்டி இன்றைக்கு விருது நகராக ஆகியிருக்கின்றது. அந்த விருதுபட்டியிலே பிறந்த பெருந்தலைவர் காமராஜர் தமிழை தவிர வேறு மொழி தெரியாதவர் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நடத்தையால் அவரை ரஷ்ய அரசாங்கம் அழைத்தது அவருடைய நாட்டிற்கு அரசு முறை பயணமாக. அப்படி போனவரை அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி வந்து, ரஷ்ய பிரதம மந்திரி அவர்கள் வந்து வரவேற்கின்றார். ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் போனால் இன்னொரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் வரவேற்பது வழக்கம். ஒரு நாட்டினுடைய அரசர் போனால் இன்னொரு நாட்டினுடைய அரசர் வந்து வரவேற்பது வழக்கம். ஒரு முதலமைச்சரை தவிர வேறு யாராவது அமைச்சர்கள் சென்றால் அது துறை சார்ந்த அமைச்சர்கள் தான் வரவேற்பார்கள். ஆனால் இவர் முதலமைச்சராகவும் இல்லை, அமைச்சராகவும் இல்லை, வெறும் ஒரு கட்சியினுடைய தலைவராக செல்கின்றார். ஆனால் அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி வந்து வரவேற்கின்றார். என்ன அதிசயம் பாருங்கள். பெருந்தலைவர் படிக்காதவர், ஆனால் நமக்கெல்லாம் ஒரு பாடம் போல் இன்றைக்கு அமைந்து இருக்கின்றவர். நாம் எதை நினைத்தாலும் அதை சொல்லுகின்ற இடத்திலே தேர்ந்தெடுத்து படிக்கின்ற பாடமாக இருக்கின்றவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் மேல் 1000 குற்றச்சாட்டுகள் சொன்னார்கள் 67க்கு முன்னால். பெருந்தலைவர் காமராஜரை கருப்பர் என்றெல்லாம் இகழ்ந்து பேசினார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஊழல் செய்தார், தன்னுடைய பணத்தை எல்லாம் சுவிஸ் வங்கியிலே வைத்திருக்கின்றார் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் பெருந்தலைவர் அதற்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். என்னுடைய கணக்கில் எங்கேயாவது பணம் இருந்தால் அந்த கணக்கு எண்ணை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு தருகின்றேன், நீங்கள் அந்த வங்கியிலிருந்து என்னுடைய பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நான் ஊழல் செய்து என்னுடைய வீட்டிற்குள்ளே பணம் இருந்தால் புகுந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் இன்றைக்கு பேசுகின்ற அரசியல் தலைவர்களுக்கு யாருக்காவது இந்த அருகதை இருக்கா? எந்த தலைவர்களுடைய வீட்டிற்குள்ளேயாவது சென்றால் ஒரு கணக்கு வழக்கோடு பணம் இருக்குமா? எந்த அமைச்சருக்காவது ஒரு, இன்றைக்கு இன்னும் வெட்கக்கேடு என்னவென்றால், அமைச்சராக இருக்கிறார், ஊழல் செய்தார், அவரை சிறைப்படுத்துகின்றார்கள். சிறையிலேயும் தமிழ்நாடு அரசினுடைய காவலர்கள் காலை மாலை வணக்கம் வைத்து அவருக்கு காவல் இருக்காங்க. என்ன நாடு இது? இதையெல்லாம் நினைக்கின்ற பொழுதுதான் பெருந்தலைவர் காமராஜர் நமக்கெல்லாம் ஒரு சிறப்புக்குரிய மனிதராக இருக்கின்றார். தனக்கு வீடு கிடையாது, பொண்டாட்டி கிடையாது, பிள்ளை கிடையாது, உறவு கிடையாது, யாருமே இல்லை என்கின்ற காமராஜர் எப்படி இந்த நாட்டிற்கெல்லாம் வாழ்ந்தார் என்பதையெல்லாம் கடைபிடிக்க தெரியாதவர்களுடைய ஆட்சி. நாம் எதை பேசினாலும் யார் நம்மளை கேட்ட முடியும்? நாம் ஒன்றுன்னா எதிர்கட்சி ரெண்டாக இருக்குது, மற்ற கட்சிகளெல்லாம் நம்மோடு கூட்டாக இருக்குது, உறவாக இருக்குது. அப்போ இந்த ஊழல் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மனப்பாடமான ஒன்றாக இருக்கின்றது.
அப்படி இருக்கின்றவர்கள் மத்தியிலே இருப்பதனால்தான் இன்றைக்கு காமராசர் என்கின்ற பெயர் நமக்கெல்லாம் ஒரு பெரிய இனிப்பு களிப்பாக இருக்கின்றது. காமராஜர் என்று பெயர் சொன்னால் தமிழ்நாடு மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களெல்லாம் அவருக்கு அடிமை போல இருந்தது. கேரளத்தில் இருந்த முதலமைச்சர்கள், கர்நாடகம், ஆந்திர முதலமைச்சர்கள் எல்லாம் இவருடைய பேச்சை கேட்டு நடந்தார்கள். நேரு அவர்களே இவருடைய பேச்சை கேட்டார். ஆனால் அதற்கு பின்னால் காமராஜர் அவர்கள் என்ன செய்தார் பாருங்கள். தன்னுடைய பதவியை இழந்த பின்னால், ராஜினாமா செய்துவிட்டு போன பின்னால், துறந்த பின்னால் 2 இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர்களை 2 முறை தேர்ந்தெடுத்தார்கள். நேரு அவர்களுடைய இறப்பிற்கு பின்னால் திருவாளர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுத்தார்கள். அவரும் இடைப்பட்ட நேரத்தில் இறந்து விட்டதால், ரஷ்யாவிலே இறந்து விட்டார் தாஸ்கண்ட் ஒப்பந்தத்திற்கு போன பொழுது. ஆனால் அவர் இறந்து விட்ட பின்னால் அடுத்துக்கு அடுத்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை முதல் பிரதம மந்திரியாக ஆக்கினார்கள். ஆனால் இவ்வளவு பெருமைக்குரிய ஒரு ஆள் மூன்றாவது கூட படிக்கவில்லையே என்றால், நாமெல்லாம் இவ்வளவு பெரிய அறிவாளிகளாக, கல்வி கற்றவர்களாக, இந்த நாட்டில் வெளிநாட்டில் இருக்கின்ற செய்திகளெல்லாம் அறிந்தவர்களாக இருக்கின்றோமே. அப்போ நாம் அறிவாளியா? வெறும் 3ஆம் வகுப்பு படித்த ஒரு மனிதர், ஒரு கருப்பர், கருணாநிதி சொன்னார், எருமை மாடு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மனிதனை நிறத்தை வைத்து எப்படியெல்லாம் திட்ட முடியுமோ அப்படியெல்லாம் திட்டியவர்கள் இன்றைக்கு நம் முன்னால் இறந்த பின்னால் கூட இன்றைக்கும் புகழப்படுகின்றார்கள். ஆனால் இறந்த பின்னால் நம்முடைய கல்விக்கும் அறிவுக்கும் பள்ளிக்கும் இந்த நாட்டிலே ஏழை இல்லாதவன் என்பதெல்லாம் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு முறைக்கும் என்ன வேறுபாடு என்பதே நமக்கு தெரியவில்லையே. நாங்கள்லாம் ஆனால் தமிழர்கள் படிக்கவில்லை என்றெல்லாம் நாம் சொல்லவே முடியாது. இந்த மண் தோன்றிய பொழுதே தமிழர்கள் படிக்கத் தொடங்கினார்கள், எழுதத் தொடங்கினார்கள். ஆறு கடலை எல்லாம் வளைத்து போட்டார்கள். ஆறை வளைத்து அணை கட்டி கல்லணை என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கட்டிய கரிகால் சோழன், அதுபோல ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் எல்லாம் கப்பற்படை அமைத்தார்கள். உலகிலேயே கப்பல் படை அமைத்தவர்கள் தமிழர்கள் தான். உலகம் முழுவதும் சுற்றி திரிந்தவர்கள் நம்முடைய தமிழினம்தான். மொகஞ்சதரோ அரப்பா என்கின்ற பகுதியிலே தோன்றிய அகழ்வாராய்ச்சி அத்தனையும் சொல்லுகின்றது நம்முடைய தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற அனைத்தும் அங்கே இருக்கின்றது.
இன்றைக்கு கீழடியை தோண்டினால் எங்கே பார்த்தாலும் இரும்பு கற்காலம், இரும்பு காலம் என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றது. இரும்பை உருக்குவது என்றால் எப்படி முடியும்? ஒரு தங்கத்தையே தனியாக இருக்கும் ஒரு உருப்படி ஆக்க முடியாது. அதோடு இன்னொன்று கலந்து தான் அதை உருப்படி ஆக்க முடியும். எல்லாம் தெரிந்த இனம் தமிழ் இனம். இந்த தமிழ் இனத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றவர்களை பற்றி பேசுவதில்லை, பேச மறுக்கின்றார்கள். அதை பற்றி படிப்பதற்கு தமிழ் படிப்பு இல்லை. 1ஆம் வகுப்புக்கு முன்னாலேயே தமிழ் படிப்பதற்கு பாடம் இல்லை. ஆங்கில வழி கல்வி என்று கொண்டு வந்துவிட்டு அப்புறம் ஆங்கிலம் படித்தால்தான் அறிவாளின்னா, அப்போ ஆங்கிலேயர்கள் அறிவாளிகள், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர்கள் மற்றவர்கள்லாம் முட்டாள்களா? அப்போ இவங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? நம்மை நாமே தாழ்த்திக்கிறோம், நம்மவர்களை நாமே குற்றம் சொல்லிக்கிறோம், நாம் நம்மை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்தா அதை நான் மாடக்கூடல் என்று சொல்லுகின்றார். என்ன அழகான வடிவமைப்பு! 4 பக்கமும் தெருக்கள், 4 பக்கமும் சாலைகள். அதில் பொற்றாமரை குளம், பொற்றாமரை குளம் சங்கத்தமிழ் வளர்ந்த இடம். தமிழர்கள் தமிழை பாடியவர்கள் தங்களுடைய பாடல்களை எல்லாம் அங்கே அரங்கேற்றிய இடம். ஆனால் ஒன்றை ஒன்றை நாம் புரிந்து கொள்ளவில்லை. நம்முடைய தெய்வத்தை கீழ் என்று சொல்லுவது, நம்முடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை எல்லாம் தவறு என்று சொல்லுவது, ஒருவருக்கு ஒருவர் புகழ் பேசுவதை எல்லாம் மூடத்தனம் என்பது, ஒருவரை ஒருவர் வணங்கி நிற்பதெல்லாம் தவறு என்று சொல்லுவது, நமக்குள்ள எத்தனை பிரிவினைகள் இருக்கின்றதோ அத்தனையும் சொன்னவர்களுடைய அமைச்சரவையிலே பார்த்தால் இன்றைக்கு அந்த ஜாதித்துவம் எல்லாம் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சியிலே 9 பேர் தான் அமைச்சர்கள், முதலமைச்சர் மீதி பேர் 8 பேர். 8 பேரில் 2 பேர் தாழ்த்தப்பட்ட குடியை சார்ந்தவர்கள். அவருடைய இரண்டாவது அமைச்சரவையில் கக்கன் தான் முதலமைச்சராக இருந்தார். ஐயா கக்கன் அவர்கள் முதலமைச்சர் போல இருந்தார். எந்த துறையை அவர் வச்சிருந்தார் தெரியுங்களா? ஒரு துறைக்கு தாழ்த்தப்பட்டவருடைய அறநிலையத்துறையை கொடுத்திருந்தார். இன்னொரு துறையாக இருக்கின்ற காவல்துறைக்கு யார் தலைவராக இருந்தார்னா நம்முடைய கக்கன் தான் இருந்தார். ஆனால் இப்போ காவல்துறையை யார் வச்சிருக்காங்க? 67லேருந்து யார் யார் முதலமைச்சராக வராங்களோ அவங்க கையில் தான் வச்சுக்கிறாங்க. ஏன்னா காவல்துறை தானே நமக்கு தேவை. நாம் எங்கே போனாலும் அடிக்க மிரட்ட நம்மோட 100 பேர் 200 பேர் வர, ஒரு 1000 பேர் வழியெல்லாம் நிற்க வைக்க, யார் என்ன தவறு செய்தாலும் அதை கட்சி பார்த்து முடிவு செய்கிறதுக்கு, தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் செய்கின்ற தவறையெல்லாம் தவறாக இல்லாமல் சரிப்படுத்துவதற்கு காவல்துறையை தன்னுடைய கையிலே வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மாயத்தனம்.
இந்த மாயத்தனங்களை நினைக்கின்ற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் அங்கே தமிழ்நாட்டினுடைய காவல் படை உடுப்பிலே நிற்பது போல இருக்கின்றது. வந்து நின்று நம் முன்னால் கேள்வி கேட்கின்றார். இந்த நாட்டை ஆளுகின்றவர்களுக்கு காமராஜர் அவர்களுடைய நெறித்தன்மை வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று கவியரசர் கண்ணதாசன் பாடியதைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய நெறிகளிலே நம்முடைய மொழி இருக்க வேண்டும், நம்முடைய பாடம் பற்றுகள் இருக்க வேண்டும், நம்முடைய ஆன்மீகம் தெய்வீகம் இருக்க வேண்டும். நாம் யாருக்கும் கீழானவர்கள் இல்லை என்கின்ற நினைப்பு இருக்க வேண்டும். நாம் யாரையும் மேலென்று நினைத்து நாம் ஏமாற்றுவதையும் தவிர்க்க வேண்டும் என்பதைத்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே எழுதிய புத்தகமாக வைத்து சென்றிருக்கின்றார்கள். இதை படிக்கின்ற பாடமாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் படிக்க வேண்டும். தமிழ்நாட்டு இளைஞர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு கொடுப்பதிலே கிடைக்கின்ற பயன்தான் வாழ்க்கை என்பதை இந்த மண் நினைத்து கொள்ள வேண்டும். அந்த நினைப்பை சரிநாக்குகின்ற வகையிலே நம்முடைய HELLO CITY FM ஒரு நிகழ்ச்சியை அடிக்கடி பல்வேறு தலைப்புகளிலே நடத்தி கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. இந்த மக்கள் சரிபட வேண்டும் என்றால் முதலிலே செவி கொடுக்க வேண்டும். செவியிற் சுவையுணரா மக்கள் அவியினும் வாழினும் என். சுவை என்பது நாக்குக்கு மட்டுமல்ல, கேட்பதும் ஒரு சுவை. சுவை நாக்கை விட கேட்பதுதான் சுவை. அப்போ சுவைக்கின்ற காதுகளாக நம்முடைய காதுகள் இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை சரிபார்க்கின்ற ஒரு அறிவுத்தன்மை இருக்க வேண்டும். அந்த அறிவுத்தன்மை இருந்தால்தான் இந்த நாடு சரியாக இருக்கும். இந்த நாட்டை ஆளுகின்றவர்களுக்கு செவியும் இருக்க வேண்டும், கண்ணும் இருக்க வேண்டும், நெஞ்சும் இருக்க வேண்டும். நெஞ்சு இல்லாதவர்களுடைய பேச்சு நிலையில்லாத பேச்சாக இருக்கின்றது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த சாதியை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். என்ன சாதியில் பிறந்தார்? மரம் ஏறி கல் இறக்கி அதை விற்கின்ற ஒரு சாதி. பெருந்தலைவர் காமராஜருடைய சாதி மரத்தை ஏறி, பனை மரத்தில் ஏறி பனையில் இருந்து கல் இறக்கின்ற ஒரு சாதி. ஆனால் அந்த பெருந்தலைவர் எடுத்த முடிவிலே எங்கேயும் ஒரு சிறு மாற்றம் இல்லை, ஒழுகல் இல்லை.
எப்படி இருந்தது? கல்லுண்ணாமை எழுதினாரே நம்முடைய வள்ளுவர், அதுபோல கல்லை உண்டு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு தருகின்ற வரி வருமானத்தை விட மக்களே நீங்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் நன்றாக இருந்தால், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் அதுதான் நாட்டிற்கு தருகின்ற மிகப்பெரிய வருமானம் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கள்ளு கடைகளை எல்லாம் திறக்க மறுத்தார். சாராய கடைகளை எல்லாம் ஒழித்தார்கள். இந்தியாவிலே 2 மாநிலங்களில் தான் மதுவிலக்கு கொள்கை இருந்தது. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று காந்தி அவர்கள் பிறந்த குஜராத். 2 மாநிலங்கள் தான் மதுவிலக்கு இருந்தது. மது குடிக்க அனுமதி இல்லை. ஆனால் அப்படி இருந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது எப்படி இருக்கின்றது? எல்லோரும் மது குடிக்கிறாங்க. ஒரு பொம்பளை ஒரு தன்னுடைய கணவனுக்கு மது வாங்கிட்டு வர்றதுக்கு கடைக்கு முன்னால் ஏறி போய் நிற்பதை நாம் இப்பொழுது கூசாமல் பார்க்கின்றோம். மாணவர்கள் எல்லாம் குடிக்கின்றார்கள், போதைகளுக்கு அடிமையாகி நிற்கின்றார்கள். இந்த நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்கு யார் வர வேண்டும்? பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவு வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தால் இது போன்ற நிலைகள் வந்திருக்காது. ஆனால் அவர் ஒரு மனிதன் பிறந்தால் ஒரு 100 வயது வரையிலே வாழலாம். ஆனால் அதற்கு மேலும் ஒருவர் வாழ்வதற்கு வாய்ப்பு இருந்தால் அது வேறு. ஆனால் வாழ்கின்ற நாளிலே இந்த மண் கெடாமல் இருப்பதற்கு, மக்கள் உயர்வாழ்வு வாழ்வதற்கு, இந்த மண் நம்முடைய மண்ணாகவே இருப்பதற்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முன்னோடியாக இருந்தார் என்பதை சொல்லிக்கொள்ளி இந்த எஃப்எம் நிகழ்ச்சி ஹலோ சிட்டி திருவாளர் லோகநாதன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற திரு கோபாலன் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும், குறிப்பாக மதுரையிலே இருந்து வந்திருக்கின்ற முனைவர் பேராசிரியை திருமதி சித்ரா அவர்களுக்கும், என்னோடு கலங்கின்ற கவிஞர் பெருமக்களுக்கும், உங்களுக்கும், ஏனைய நண்பர்களுக்கும், இந்த மேடையிலே திருக்குறளை படிக்க வருகை தந்திருக்கின்ற 2 சிறுமிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.